வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் ஊரில் நல்ல மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்க. நைட்டில் வந்து நான் நல்ல மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு விடாமலே. இப்போ நான் விடிஞ்சதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்க மழை வந்துருச்சு. மழை வரையும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா ஆகிட்டு, மழையில் நனைய போகிறோமே குளிக்க போகிறோன்னு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே மழையில் நனைஞ்சு நனைஞ்சு குளிச்சு குளிச்சு எனக்கு காய்ச்சல் எதுவுமே வராது. அதனால நான் மழையில் நனைஞ்சு நனைஞ்சு எனக்கு சர்வீஸ் ஆகிட்டு. நீங்கள் வந்து மழைக்கு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பிள்ளைகளையும் பெரிய ஆளுகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மழைக்கு கொஞ்சம் சாக்கிரதையாக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாக. ஏன்டா இந்த மழை வெள்ளம் வந்து நிறையா ஊரில் வந்து நிலச்சரிவுகள்லாம் வந்துச்சு. நான் இப்போ டிவிலையெல்லாம் நியூஸ்லையெல்லாம் பார்த்தேன். ரொம்ப ஒரு பதறாட்டமாக தான் எனக்கும் இருந்துச்சு மனசுக்கு. ஆனால் இப்போதைக்கு எதுவுமே எனக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க மழைக்கு. எங்கள் ஊரில் நல்ல மழை இங்கே பாருங்கள் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை சரியான மழைங்க, நைட்டிலேருந்து விடாமலே பேஞ்சிச்சு. இப்போ நான் அந்த மழைக்கு வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. நாங்கள் இப்போ காப்பி போட்டாச்சு. காப்பியை குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலையை பார்ப்போங்க. பாருங்க, இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு பால் காப்பி போட்டு தந்தாங்க. நல்லா அந்த மழை பெஞ்ச குளிருக்கு சூடாக நம்ம பால் காப்பி குடிப்போம். எப்பயும் நாங்கள் கணுச்சாயாக தான் போட்டு குடிப்போம். இன்னைக்கு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. கடைக்கு போயிட்டு நல்லா மழையிலே நனைஞ்சிக்கிட்டே வந்துட்டாங்க. அவங்க தான் பா அடுப்பு பற்ற வச்சு இன்னைக்கு காப்பி போட்டு எங்களுக்கு தந்தாங்க. இந்த மழைக்கு இதுக்கும் இந்த சுட சுட காப்பி குடிச்சாதாங்க கொஞ்சம் குளிருக்கு கொஞ்சம் தாங்குது. மேகத்தையெல்லாம் பாருங்க, கருங்கருண்டே இருக்குது, வெளிச்ச மாதிரியே தெரியலைங்க. நைட்ல இருந்து தொடர்ந்து மழையாக தான் பேஞ்சிட்டு. நான் விடிஞ்சு பார்க்குறேன் நல்ல மழை.
இப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து பச்சரிசி மாவில் வந்து உருண்டை களி செஞ்சு கேட்டாங்க. இப்போ உருண்டை களிக்கு வந்து நான் மாவை ஏற்கனவே எடுத்து உப்பு வெந்நீல பிணைஞ்சு வச்சுக்கிட்டே இப்படி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி இப்படி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிருவோங்க. வச்சுட்டு பால் கொழுக்கட்டை தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். பால் கொழுக்கட்டை தான் கேட்டாங்க. கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மாவை நம்ம நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிட்டு அதில் த வெந்நியை ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிறேன்னு கலந்து வச்சுக்கிட்டு பாலையெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நான் தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்க, நான் அரை மூடி தேங்காய் பாலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை வந்து இந்த மாவை வந்து கொஞ்சம் மாவை நம்ம கரைச்சி வச்சுக்கிருவோம். மாவு பிணையும் போது பாலை ஊற்றி பிணையும் போது தெரல தெரலையாக வரக்கூடாது, நல்லா கரைச்சிடணுங்க. இப்போ பாருங்க, நல்லா பாலை ஊற்றி மீதி மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சிருவோம். வச்சு அதில் வெந்நி ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி வச்சிருவோம். நல்லா வெந்நி கொதிக்கையும் தான் நம்ம இந்த உருண்டைகளை சேர்த்து நான் மூணு வகை உருண்டை வச்சிருக்கிறேன். இந்த மூணு உருண்டையுமே நம்ம அப்படியே அந்த வெந்நில வெந்நி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். வெந்நி வந்து நல்லா கொதிக்கணும். கன கனன்னு கொதிக்கையில தான் நம்ம இந்த புடிச்சு வச்சிருக்கிற மாவு உருண்டையை சேர்க்கணும். பச்சரிசி மாவு உருண்டையை இதுல வந்து உப்பும் வெந்நியும் போட்டு விரவி வச்சு இந்த மாதிரி புடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உருண்டைகளை உங்களுக்கு செஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச உருண்டையை நான் புடிச்சு புடிச்சு வச்சிருக்கிறேன். மூணு தினுசா நீளமும் வச்சிருக்கிறேன், உருண்டையும் வச்சிருக்கிறேன். மாதிரி பிள்ளையார் பிடிச்சது மாதிரியும் உருண்டை பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
இதைத்தான் நாங்கள் இன்னைக்கு நல்லா எங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, மழைக்கு வந்து ஏதாவது இனிப்பு செஞ்சு கேட்டுருவாங்க. நாங்கள் இப்போன்னு கிடையாது, எப்போ மழை பெஞ்சாலும் இப்படி வீட்டில் இருக்கிற மாவை வச்சு ஏதாவது பண்ணி பிள்ளைகளுக்கோ எங்கள் வீட்டுக்காரவங்களோ நானும் சாப்பிட்ருவேங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த மழைக்கு வந்து குளிருக்கு வந்து ஏதாவது இனிப்பு செஞ்சு கேட்டாங்க. இப்போ நான் அந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு தரேன் அப்படின்ட்டு பசும்பால்லையும் செய்யலாம், நம்ம தேங்காய் பால்லையும் செய்யலாம். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க தேங்காய் பாலில் தான் செஞ்சு கேட்குறாங்க, அதுதான் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியும் இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா கொதிக்கையும் நம்ம சேர்த்துருவோம் உருண்டையை. பாருங்க, வெந்நி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, இது உருண்டை, நீல உருண்டை, இது பிள்ளையார் உருண்டைன்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து போலிக்காய் உருண்டைன்னு சொல்லுவோம் நாங்கள். எங்கள் அம்மா சின்ன வயசுல எங்கள் அத்தை எங்கள் மாமாலாம் இப்படி உருண்டை பிடிச்சி உருண்டை களி செஞ்சு தருவாங்க. அப்போ நான் பக்கத்துல இருந்து சொல்லுவேன், இது உருண்டை களி, இது நீல உருண்டை அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்கள் சிரிச்சுக்கிட்டே ஒவ்வொரு சமையல்லையும் நாங்கள் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து இப்படி ஏதாவது ஒரு இனிப்பு செய்யற டயத்துல பார்த்தீங்கன்னா எங்க ஃபேமிலியே இருந்து இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா அந்த இனிப்பை சாப்பிடுவோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். நல்லா தண்ணியில கொதிச்சு வேகட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறம் நம்ம லைட்டா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் தேங்காய் பால், அதுக்கடுத்து வெல்லம், அப்புறம் ஏலக்காய் போடுங்க. வாசத்துக்கு வந்து ரொம்ப வாசத்துக்கு நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க, நம்ம போட்ட உருண்டை உடையவே கிடையாது. இப்படிதான் நல்லா வெண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த உருண்டைகளை சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க கொதிச்சு. மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட மூசாப்ப மூசாப்பா தான் இருக்குது. கொஞ்சம் கூட வெறிப்பு முகமே தெரியலைங்க. சூரியன் வெயிலும் தெரியல. நைட்ல ஊத்துன மழை தாங்க இன்னும் ஊத்திக்கிட்டு இருக்கு பாருங்க.
இந்த மழையிலையும் நாங்கள் இனிப்பு செஞ்சு சாப்பிடணும்னு எங்கள் வீட்டுக்காரவங்களும் தோணி இருக்கு. அதோட செஞ்சு கேட்டாங்க. இப்போ நாங்கள் அதை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கிண்டி கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இப்படி மழை நேரத்தில் ஏதாவது குழந்தைகளுக்கோ பெரிய ஆளுகளுக்கோ ஏதாவது செஞ்சு கொடுங்க, சுட சுட. பாருங்க, இப்போ அந்த வெந்நீல நான் போட்ட உருண்டையே எடுத்தே காட்டுறேன் பாருங்க. உடையவே செய்யாது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படியே தான் இருக்கும் நம்ம களி கிண்டுனாலும் சரி. இப்போ தேங்காய் பாலை சேர்த்துருவோங்க. இப்போ தேங்காய் பால்லையே நம்ம மாவு வச்சிருக்கோம். இந்த மாவையும் சேர்த்துருவோங்க. இந்த மாவும் அந்த உருண்டையும் நல்லா ஒன்று சேரணுங்க. சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா கட்டியாக வர்ற டேச்சுக்கு நம்ம வெல்லத்தை காய்ச்சி வச்சிருக்க வெல்லத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்னு சேர்த்துக்கிருவோம். ஏலக்காவை சேர்த்துக்கிருவோம் வாசத்துக்கு. இப்போ காய்ச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கிருவோங்க. பாருங்க எப்படி நம்ம போட்டோமே உருண்டை எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. உடையவே செய்யாதுங்க. இந்த மாதிரி நீங்களும் நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சு இந்த மாதிரி பச்சரிசி மாவுல உருண்டை பிடிச்சி ஆசைப்பட்டதை செஞ்சு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க. இப்படி மழை டயத்துல சுட சுட கொடுங்க, ரொம்ப நல்லது.
ஏன்டா நம்ம சட்டியில வந்து களி கிண்டும் போது அடி பிடிக்கக்கூடாது, அதனாலதான் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. சீனி சேர்க்காம நான் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். வெள்ளைப்பாகை இப்படி காய்ச்சி நல்லா ஒரு அரிப்பு வச்சு இருத்துக்கோங்க. இருத்து தான் நம்ம மாவுல சேர்க்கணும். இங்க பாருங்க, தூசி எவ்வளவு தூசி இருக்குதுன்னு வெள்ளத்துல. இப்படிதான் கொஞ்சமா தண்ணி ஊற்றி தான் வெள்ளத்தை நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறணும். ஏலக்காவை போடையும் அந்த களிக்கு ம மணத்தை பாருங்க, நல்ல ஒரு வாசத்தோட நம்ம இன்னைக்கு பச்சரிசி மாவுல தேங்காய் பால் களி கிண்டியாச்சு. பாருங்க, இந்த மாதிரி அடி பிடிக்காம நம்ம கிண்டணும். இப்ப களி ரெடி ஆகிருச்சுங்க. இப்ப இறக்கி கொஞ்சம் ஆற விட்டுருவோம். கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறவும் அப்படியே எடுத்து வச்சு பாருங்க, சுட சுட உருண்டை களி ரெடி ஆகிருச்சுங்க. நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேங்க. சுட நல்லா பச்சரிசி மாவுல தேங்காய் பால் களி உருண்டை செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு செம்ம டேஸ்டா இருக்குதுங்க, வேற லெவல்னு தான் சொல்லலாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க, வேணும்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த உருண்டையில வந்து இனிப்பு இருக்காதுங்க, உப்பு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. இன்னைக்கு களி கிண்டி கேட்டோம், அதுக்கு கிண்டி தந்தாப்புல சூப்பராக இருக்குது. நல்லா உருண்டை வச்சு உருண்டை களி சூப்பராக இருக்குது. இதேமாரி உங்கள் வீட்லேயும் ச செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் எல்லாம் மழையாக இருக்குது எங்கள் ஊரில். குளிரில் ஆடிக்கிட்டு இருக்கோம் மழையில்.
அதுக்கு தான் சுட சுட நம்ம உருண்டை களி சாப்பிடுறோம்.
களி உருண்டை களி சாப்பிட்றோம்.
உண்மையிலே சுட சுட அந்த களியை சாப்பிடும்போது இன்னும் சாப்பிடணும் போல இருக்குதுங்க. இந்த களியப்பெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருவோம். ஏன்டா அடிக்கிற மழைக்கு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. இந்த மழைக்கு குளிர் வேற தாங்க முடியல. அந்த குளிருக்கு இப்போ சுட சுட களியே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்களுக்கே ரொம்ப ரொம்ப உருண்டைக்களி என் மாப்பிள்ளைக்கு பிடிக்கும். அவங்க காலையிலே கேட்டுட்டாங்க. அதனால மழையும் பேஞ்சிச்சு. அதுக்கு தக்கன நாங்கள் மழையோடையே சுட சுட உருண்டைக்களி சாப்பிட்டாச்சு. நீங்களும் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் அது பண்ணி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.